மதுரை கீழத்துறை மகாகாளிப்பட்டி பகுதியில் உள்ள தனியார் ஏடிஎம்மில் திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை தெற்கு வாசல் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மகாளிப்பட்டி ரோட்டில் ஏடிஎம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று காலை எதிர்பாராத விதமாக ஏடிஎம் வளாகம் தீப்பிடித்து எரிந்ததில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக அக்கம் பக்கத்தினர் மதுரை தெற்கு வாசல் காவல் நிலையத்திற்கு அனுப்பனாடி தீயணைப்பு நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்ததைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் கொழுந்து விட்டு எரிந்த ஏடிஎம்மை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் தீ மளமளவென கொழுந்துவிட்டு எரிந்ததில் ஏடிஎம் இயந்திரம், ஏடிஎம் இயந்திரத்தில் இருந்த பணம், ஏடிஎம் வளாகம் முற்றிலுமாக தீயில் எரிந்து சேதமடைந்தது. துரிதமாக தீயணைப்பு வீரர்கள் செயல்பட்டதால் அருகில் உள்ள கடைகள், வீடுகள், குடியிருப்பு பகுதிகளில் தீ பரவாமல் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. தீ விபத்து ஏற்பட்டவுடன் மின் ஊழியர்கள் அந்த பகுதியில் சென்ற மின் இணைப்புகளை உடனடியாக துண்டித்ததால் பெரும் விபத்தானதும் தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக மதுரை தெற்கு வாசல் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வீடு ஓகே பண்ணது வந்து 7:22. சரிதானே? என்ன ஏதுன்னு கேட்டு அக்செப்ட் பண்ணுறதுக்காக வந்தோம். 7:22 அக்செப்ட் பண்ணுற டைம். 7:23 கிளம்புது. 7:20.
அவர் நம்பர் கொடு. அவர் ஆமாடா, ரயில்வே கட்டிட்டா. ஆமாடா, நம்பர் கொடு, உங்க மேனேஜர் நம்பரு. அனுப்பிடு.
அழைத்த நேரமும் சொல்லியா? வந்த ஏழு அழைத்து 7:18.
4 கிலோமீட்டர் தானே போட்டீங்க?
சார், நான் தந்தி டிவி ரிப்போர்ட்டர்.
போஸ்ட்மார்ட்டம் போட்டு ஒட்டி பாருங்க.
செக்யூரிட்டி ஆஃபீஸர் மேனேஜர் கேட்டு வேகமா அனுப்பு, சார் கேட்குறாரு. ஆமாம்.